வணக்கம் மக்களே, தமிழக அரசு தலைமை மருத்துவமனையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பற்றினா வந்து 8th அல்லது 12th முடிச்சிருக்கணும். நீங்கள் இதை எப்படி நம்ம இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், என்ன எஜுகேஷன் தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். ஒன் டைம் மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போங்க. ஸ்வைப் பண்ணி வச்சுன்னா இன்னும் வேறு என்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் அட்ரஸ்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இமேஜை வேணால் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. கிளிக் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு மொத்தம் 3 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. மூணுமே இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இவங்களும் அந்த இமேஜஸ் அங்கே என்னென்ன வேணும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் என்னென்ன, இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.